Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்லாம் ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கணும். lal salaam படம் ரஜினி சாரோட படம் கிடையாது. இதை நீங்கள் உங்கள் மண்டையில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டா மட்டும்தான் நீங்கள் lal salaam சம்பந்தமாக வரக்கூடிய அந்த வன்மமான சில கருத்துகள், ஸோ வேணும்னே ரஜினி சாரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இழிவுபடுத்தி பேசக்கூடிய சில என்ன சொல்கிறது ஹேட்டர்ஸோடைய அந்த போஸ்டெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்க முடியும். நீங்கள் வந்து இது ரஜினி சாரோட படம் lal salaam அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு அவங்ககிட்ட போய் சண்டை போட்டிருந்தீங்கன்னாக்கா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நேற்று பர்சனலாக ஒருத்தர் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி lal salaam படம் வந்து போஸ்ட் பண்ண ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதை வந்து விஜய் சாரோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு சில பேர்லாம் வந்து எங்களை வந்து கேலி கூத்தா வந்து எங்களை இது பண்ணுறாங்க, நாங்கள் என்ன ஜி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்குறீங்க. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இது முதல்ல ரஜினி சாரோட படமே கிடையாது. மீடியாக்களில் இது ரஜினி சாரோட படம் வந்து தள்ளி போகுதுன்னு சொல்றான்னா அவன் வந்து எந்த அளவுக்கு ஒரு பைத்தியக்காரன்றது நீ அதுலேருந்து நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். அவன் முதல்ல மீடியாவே கிடையாது. மீடியான்ற போர்வையில் தேவையில்லாம எச்ச வேலை பார்த்துனாக்கா அவன் அதுக்கு எதுக்கு நீ தேவையில்லாம பலிகாலாயிடுனுக்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ரஜினி சார் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்றாருன்ற ஒரு படத்தோடைய அந்த ஒரு அணுகுமுறையிலேருந்து தான் நீங்க இதை பார்க்கணும், புரிஞ்சுதுங்களா? இப்போ விஷயத்துக்கு வரும். ரஜினி சாரே வந்து எனக்கு என்ன அடுத்த படம் நான் நடிக்க போயிடுவேன், இது என் படம் கிடையாது, நான் நடிச்சு கொடுத்ததோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடுத்த படம் thalaivar 170 வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்ல கலந்துக்கிறதுக்காக இப்ப தூத்துக்குடி போயிருக்காரு. அங்க சிறப்பான ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதை சொல்றீங்களா? ரஜினி சாரோட படம் 100% நம்ம உட்காந்து ஒரு நாள் ஃபுல்லா விவாதிக்கலாம். lal salaam பத்தி பேசுறது வேஸ்ட். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் நடிச்சிருக்காரு, கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு. படம் வந்தா போய் தேட்டர்ல பார்த்து கொஞ்சம் கொண்டாடிட்டு வந்துகிட்டே இருக்கணும். அந்த படம் 100 கோடி கலெக்ட் பண்ணாலும் நமக்கு அதை பத்தி கவலை இல்லை, 500 கோடி கலெக்ட் பண்ணாலும் அதை பத்தி நமக்கு கவலை கிடையாது, புரிஞ்சுதுங்களா? அதை வச்சுக்கிட்டு நீங்க உட்காந்து டிபேட் பண்ணுங்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம். இப்போ தூத்துக்குடியில ரஜினி சாருக்கு ஒரு சிறப்பான ஒரு தரமான ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. தூத்துக்குடி இப்போ இந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கு. ரஜினி சாரோடைய அந்த ஃபவுண்டேஷன் சார்பாக, ரஜினி சார் ரசிகர் மன்றம் சார்பாக ஏகப்பட்ட நலத்திட்ட உதவிகள் வந்து செஞ்சிருக்காங்க தூத்துக்குடி மாவட்டத்தில். இதை பத்தி நம்ம தனியாகவே ஸ்பெஷலாகவே வீடியோவே போட்டிருந்தோம். ஸோ ரஜினி சார் ஒரு மன நிறைவோடு தான் அந்த ஊருக்கே வந்திருக்காரு. நம்ம வந்து உதவி செஞ்சிருக்கோம் அந்த மக்களுக்கு அப்படின்ற ஒரு மன நிறைவோடு உள்ள வந்திருக்காரு. அந்த மக்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த வீடியோல நீங்க பார்த்துருக்கீங்க. ஸோ இதுதான் ரஜினி சார் என்னவே பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்காக வந்து நிற்பாரு. என்னைக்குமே தன் வேலை உண்டு, தன்னுடைய ஒர்க் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாணியில் அவர் போய்கிட்டே இருப்பாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.